கவிதை எல்லாம் நிறைந்தவள். கவிதை எல்லாம் நிறைந்தவள். உன் புன்னகை அழகில் நான் புதைந்து போனேன். உன் கண்களின் அழகில் நான் கரைந்து போனேன். மொத்த உன் அழகில் நான் தொலைந்து போனேன். பூக்களின் மாநாட்டில் நீ பூக்களின் நாயகியோ? இல்லை பூமியை அழகாக்கும் புவனத்தின் மேனியோ? நிறங்களை வடிவமைக்கும் வானவில்லின் ராணியோ? எல்லாம் எல்லாம் உன்னில் நிறைவு. எதை நான் சொல்வேன் உன்னில் குறைவு. அச்சம் இல்லை துச்சம் கொள்ள அழகின் உச்சம் உந்தன் நிறைவு. உன் புன்னகை அழகில் நான் புதைந்து போனேன். உன் கண்களின் அழகில் நான் கரைந்து போனேன். மொத்த உன் அழகில் நான் தொலைந்து போனேன். பூக்களின் மாநாட்டில் நீ பூக்களின் நாயகியோ? இல்லை பூமியை அழகாக்கும் புவனத்தின் மேனியோ? நிறங்களை வடிவமைக்கும் வானவில்லின் ராணியோ? எல்லாம் எல்லாம் உன்னில் நிறைவு. எதை நான் சொல்வேன் உன்னில் குறைவு. அச்சம் இல்லை துச்சம் கொள்ள அழகின் உச்சம் உந்தன் நிறைவு. எல்லாம் எல்லாம் உன்னில் நிறைவு. எதை நான் சொல்வேன் உன்னில் குறைவு. அச்சம் இல்லை துச்சம் கொள்ள அழகின் உச்சம் உந்தன் நிறைவு. நீ அழகின் உச்சம் உந்தன் நிறைவு. நன்றி. இப்படிக்கு அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அத்தனை கவிதை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நன்றி. மீண்டும் உங்கள் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்பேன். திருமலை தென்னவன்.